அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். காவல் தெய்வம், இந்த காவல் தெய்வத்தை பற்றி மக்களுடைய கருத்துக்கள் என்ன? அதே மாந்திரிகம் ரீதியாக பொருந்தி வரக்கூடிய தெய்வமும் ஒருவர் தான். அப்படிப்பட்ட தெய்வத்தை தான் இப்போ நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். யாரை நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கருப்பசாமி. காவல் தெய்வத்தில் வந்து பண துடிதான தெய்வம் அப்படின்னு சொல்கிறது வந்து பண கருப்பசாமி பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய கேரளா மாநிலம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அரசர் ஒரு முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார். இப்போ நம்ம வந்து மதுரை பகுதியில் இருக்கக்கூடிய கள்ளர் பெருமாள் கேரளா அரசர் வந்து பார்த்துருக்காரு. அவருடைய அழகை கண்டு அந்த மன்னர் வந்து பல தகச்சு போய் நிற்கிறாரு. இப்படிப்பட்ட தெய்வம் நம்மளுடைய இடத்துக்கு வந்து நம்ம நாட்டில் வந்து இருந்துட்டா பல நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுமே அப்படின்னு அவர் மனசுக்குள்ள உதயமாகிறது. அந்த கேரளா பகுதியிலிருந்து மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட நபர்களை வந்து பார்த்தீங்கன்னா காவல் புரியதுக்கு மந்திரங்கள், யாகங்கள், ஐக்கியங்கள்லாம் பண்ணி பல பூஜை முறைகள்லாம் பண்ணி அவங்க வந்து தன்னுடைய கட்டுக்கோப்புக்குள்ளே வந்து கொண்டாந்து வச்சுருந்தாங்க. அப்படி வந்த கருப்பசாமி தான் நம்ம மதுரை மாநகரத்தில் பதினெட்டாம் படி கருப்பாக நமக்கு காட்சியளிக்கிறாங்க. கருப்பர் பெரும்பாலும் வந்து மாந்திரிகக்காரங்களும் அந்த தெய்வத்துக்கு வேண்டிய அத்தனை பொருளையும் அவங்கள பண்ணி அவங்க வந்து தன் வசப்படுத்துவாங்க. இது ஒரு வகை. அது மட்டும் இல்லாமல் சில வகையான கிராம சைடுகளை வந்து பார்த்திங்கன்னா கருப்பசாமியை தன்னுடைய குலதெய்வமாக நினச்சி வழிபடுறவங்களும் நம்ம வந்து கண் கூட பார்த்துருக்கோம். அப்படி இந்த கருப்பசாமியை கும்பிட்டா நமக்கு எந்த வகையான பிரச்சனைகள் தீரும்? பெரும்பாலும் வந்து குலதெய்வம் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு தான் நன்மை செய்வாரா? அவர் நன்மை போனக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்மை செய்வாங்களா? இப்போ கருப்பசாமியை வழிபட்டால் நமக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரும்? எந்த வகையான மாற்றங்கள் வரும்? சில பேருக்கு எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருப்பசாமி நம்ம கும்பிட்றோம், கும்பிட்டனால வந்து போனால் அவருடைய அருளாசி எனக்கு பரிபூர்ணமாக எனக்கு கிடச்சிருக்கு. பதினெட்டாம் படி கருப்பரும் சரி, சங்கிலி கருப்பர், நொண்டி கருப்பர், இப்படி பல வகையான கருப்பர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருந்த போதிலும் தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு மட்டும் பவர் இருக்கக்கூடாது, அதை சார்ந்த விருச்சகத்துக்கும் பவர் இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சகத்தோடு இருக்கக்கூடிய கருப்பசாமியோடைய அமைப்பு எந்த இடத்துல இருக்குன்னா, இலுப்பை மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய கருப்பசாமி சிலை எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்துல நீங்கள் வழிபட்டால் எப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நம்ம மீண்டு வரலாம், எப்படிப்பட்ட பிரச்சனைக்கு அந்த கருப்பசாமி உதவி கொடுப்பார். நமக்கு பல வகையான நோய்கள், அந்த நோய்களிலிருந்து மீண்டு வர்றதுக்கும் அந்த Vrichigam உதவி செய்யும். அப்படிப்பட்ட பகுதியில் துடிரான தெய்வமான கருப்பசாமி அந்த இடத்துல வந்து வசப்படுத்தி இருந்தால் நமக்கு சகலவிதமான தோஷங்களும் அங்கே அடிபடும். அது இல்லாமல் ஒன்றுக்கு ரெண்டு பவர், ஒரு பவர் இருந்தாவே நமக்கு ஜெயமாகும். ஆனால் அது ரெண்டு பவரோடு சேர்த்து வந்தால் எப்படி ஆகும்? ஜெயத்துக்கு மேல் ஜெயமாகக்கூடிய ஒரு வாய்ப்புன்னு உண்டு. இப்போ இந்த இலுப்பையடி கருப்பரை மேச லகினக்காரங்களுக்கு இலுப்பையடி கருப்பர் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக வர வேண்டுமா? வசியம் சார்ந்த மலர், அதாவது சாதாரண மலர் சொல்லக்கூடிய பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா பவளமல்லி, அதுக்கப்புறம் சிவப்பு சுமத்தப்பட்ட பூக்கள், இது எல்லாமே மேச லகினக்காரங்களுக்கு உண்டு. ஆனால் அதே பூக்களில் வசியம் சார்ந்த பூக்கள் அப்படின்னு பூக்கள் இருக்குது. செம்பருத்தி பூ, எப்படிப்பட்ட செம்பருத்தி பூ அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவப்பு நிறம் உள்ள செம்பருத்தி பூ, அது மட்டும் இல்லாமல் வெண்ணிறம் கலந்த செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூ நிறங்களை வந்து சிவப்பு நிறமாக கூட இருக்கலாம், அல்லது வெள்ளை நிறம், ரொம்ப வெள்ளை இல்லாமல் ஒரு மீடியம் வெள்ளையில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ அர்ச்சனை செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பவள மல்லி பெரும்பாலும் இந்த மேச லகினக்காரங்களுக்கு, அதாவது கருப்பசாமிக்கு மட்டும் இல்லை, எந்த தெய்வத்துக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணாலும் பவள மல்லி, பவள மல்லியை ஓரளவுக்கு நீங்கள் வந்து பணம் எடுத்துக்கிட்டு அதை சார்ந்த சிவப்பு சம்மந்தப்பட்ட பூக்களும் செம்பருத்தி பூக்களும் வசியத்துக்குரிய அமைப்புள்ள மலராக நம்ம பாவிக்கலாம்னா நிச்சயம் பாவிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சூரியகாந்தி பூ ஒரு மிகப்பெரிய வசியமாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி பூ. இந்த சூரியகாந்தி பூவையும் நம்ம இலுப்பையடி கருப்பருக்கு வந்து பணம் அர்ச்சனை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பினை இருந்தால் பண்ணிக்கலாம். நெய்வேத்தியம் உளுந்து வடை அல்லது உளுந்து சம்மந்தப்பட்ட கெஞ்சி, கொஞ்சில் அதை உளுந்து வந்து பணம் மொதல் நாளே ஊற வைப்பாங்க. ஏன்னா கெஞ்சி வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அதை உளுந்தை ஊற வச்சு அதை கஞ்சி ஆக்குவாங்க. அந்த கஞ்சியில் வந்து தேங்காய் பூ, ஏலக்காய், குங்குமப்பூ இதெல்லாம் கலந்து கருப்பருக்கு நெய்வேத்தியம் வச்சு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் உபயோகம் கொடுக்கலாம். இல்லைன்னா அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் அருந்தி வரலாம். எந்த கிழமையில் இந்த பூஜையை நான் ஆரம்பிக்கலாம்? மெயின் அதுதான். செவ்வாய்க்கிழமை அன்று மேச லகினக்காரங்க இலுப்பையடி கருப்பரை வணங்கினா எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து விடுபடலாம்? எனக்கு இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இருந்து எனக்கு மீட்டு கொடு அப்படின்னு எதை மூலியமாக வச்சு நம்ம கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னா காதல் மெயின் பாயிண்ட்டு. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அதை வாலிப பசங்களுக்கு காதல் வசியத்துக்குண்டான செம்பருத்தி பூ, சூரியகாந்தி பூ, இதை வச்சு அவங்க கருப்பசாமிகிட்ட வழிபட்டால் காதல் வசியமாகுமா? நிச்சயம் அடையும். அடுத்தது, உங்களுக்கு யார் மறைமுகமான விரோதிகள் யார் இருக்காங்களோ அந்த விரோதிகளும் உங்களுக்கு சரணகடி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக குடும்ப சார்ந்த பிரச்சனைகள், தொழில் சார்ந்த பிரச்சனைகள், தொழிலும் குடும்பமும் அவங்களுக்கு சீராக அமையாது. அப்போ அந்த தொழில் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனையும், அது மட்டும் இல்லாமல் வந்து குடும்ப சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும், மேல் அதிகாரி உங்களுக்கு வேலையை கொடுத்து உங்களுக்கு வேலை வாங்குற பார்த்தீங்கன்னா அந்த மேலதிகாரியுடைய டார்ச்சர், அந்த மனக்குழப்பம், இதிலேருந்து விடுபடலாம்னா நிச்சயம் விடுபடலாம். நல்லா கேட்டுக்கணும். இலுப்பையடி கருப்பர். ஏன் இந்த இலுப்பையடி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இலுப்பை மரம் என்பதும் ஒரு அதி மருந்து. இதை வந்து சித்தரக்கூடிய வாக்கியத்தில் இலுப்பை மரத்திற்கு தனியாக ஒரு வரலாறே கொடுத்துருக்காங்க. மரத்துக்கு அடியில் படுத்து இருந்துச்சாவே பல நோய்கள் வெளிப்பட்டு போயிடும். அப்படிப்பட்ட மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கருப்பர் சொல்லக்கூடிய இலுப்பையடி கருப்பர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இலுப்பையடி கருப்பர் உங்களுடைய பகுதியில் இருந்தால் நான் சொன்ன அத்தனையும் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை அன்று மேச லக்னக்காரங்க நான் சொன்ன மாதிரி விதிமுறையை கடைப்பிடிச்சால் நிச்சயம் நான் சொன்ன இந்த பதிவு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுமானா நிச்சயம் ஆகும். ஆச்சுங்களா? கண்டு மகிழ்ந்து பயனடைங்க. மீண்டும் இனிதொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது ராஜேஷ்குமார். நன்றி, வணக்கம்.